அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிம்மதியை தரக்கூடியவை அப்படின்னு மூணு விஷயத்தை சொல்கிறாங்க. நிம்மதியை கெடுக்கக்கூடியவை அப்படின்னு மூணு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த நிம்மதியை தரக்கூடிய விஷயத்தில் முதலாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவன் பார்க்கின்ற பொழுது அவனை மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடிய நல்ல மனைவி அப்படிங்கிறாங்க. அந்த மனைவியை விட்டு அவன் பிரிந்து செல்லுகின்ற பொழுது அவளுடைய கற்பையும் கணவனுடைய உடைமைகளையும் பாதுகாக்கக்கூடியவளாக அவள் இருப்பாள். அதாவது கணவனுக்கு எந்த விதமான ஃபீலிங்கும் இருக்காது அந்த மனைவியுடைய கற்பை பற்றியோ தன்னுடைய உடைமைகளை பற்றியோ. ஆக நிம்மதியாக அவன் சென்று வரக்கூடிய சூழலை அமைத்து தரக்கூடிய அந்த மனைவி இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிம்மதியை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, வேகமாக செல்லக்கூடிய வாகனம் அது பாதுகாப்பாக மிக விரைவாக உங்களுடைய நண்பர்களிடத்திலே உங்களை அழைத்து செல்லுகிறது அப்படிங்கிறாங்க. ஆக வேகமாகவும் செல்ல வேண்டும், பயணம் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட வாகனம் அமைவதற்கு பார்த்தீங்களா, அதை நிம்மதியை தரக்கூடியதாக சொல்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ரெண்டாவது. மூணாவதாக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, வசதியான பயன் தரத்தக்க வீடு அப்படிங்கிறாங்க. ஆக ஒரு இல்லம் விசாலமானதாக இருந்துவிட்டால், அது பயனுள்ளதாக இருந்துவிட்டால் அதை விட நிம்மதி என்ன வேண்டும்? ஆக அன்புக்குரியவர்களே, அதே நேரத்தில் நிம்மதியை கெடுக்கக்கூடிய மூன்று அப்படின்னு சொல்லும் பொழுது முதலாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, கெட்ட மனைவி அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த கெட்ட மனைவி அப்படின்னாலே கணவன் பார்த்தாலே அவளுக்கு ஒத்துக்காது, அப்படி அவளை விரும்ப மாட்டாள். அப்படிப்பட்ட இயல்பு, அப்படிப்பட்ட தன்மை உடையவள். ஆக கெட்ட மனைவி அமைந்து விட்டால் அது நிம்மதியை கெடுப்பதற்கு அதை விட வேறு என்ன வேண்டும்? ரெண்டாவதாக மெதுவாக செல்லக்கூடிய வாகனம். அப்போ மெதுவாக செல்லக்கூடிய வாகனத்தை வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, அதிகமாக பயன்பெற முடியாது. இது ரெண்டாவது. மூணாவதாக நிம்மதியை கெடுக்கக்கூடியது எது தெரியுமா? அதாவது நெருக்கடியான வீடு. அந்த வீட்டில் அது விசாலமாக இருக்காது, ரொம்ப நெருக்கடியாக இருக்கும், பயன் இருக்காது. ஆக அப்படிப்பட்ட நெருக்கடியான பயனில்லாத வீடு அமைவதற்கு பார்த்தீங்களா, இது நிம்மதியை கெடுக்கக்கூடியது அப்படிங்கிறாங்க. அப்போ இதுலேருந்து ஒன்று நமக்கு புரிகிறது. ஆக நல்ல மனைவி அமைவது, நல்ல வாகனம் அமைவது, விசாலமான இல்லம் அமைவது இறைவனுடைய மிகப்பெரிய கருணையாகும். இந்த மூன்றையும் நாம் இறைவனிடத்திலே கேட்டு பெறுவோமா? அப்படி மூன்றும் சிறப்பாக அமைந்து விட்டால் அதற்காக நாம் நன்றி செலுத்துவோமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.